இப்போ பார்க்க போகிறது என்ன?
Chicken.
நாங்கள் இருக்கிறதுனால சொல்கிறேன் நீனு அதானே?
எஸ்.
ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சிக்கனை பேஸ் பண்ணி ஒரு அற்புதமான டிஷ், அந்த டிஷ்ஷை பேஸ் பண்ணி இன்னொரு டிஷ் இதை நம்ம பண்ண போகிறோம்.
ஓகே.
என்ன டிஷ், என்ன டீட்டெயில், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்க.
சிக்கனில் உனக்கு இது என்னது? இது க்ளீனாக தானே இந்த பேனு?
ம். நீங்க வர வரைக்கும் கூட்டாஞ்சோறு செஞ்சுட்டு இருந்தேன்.
ஹேய், நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா?
இது கூட்டாஞ்சோறு.
ஆ.
கருவேப்பிள்ள காம்பை கூட உருவ தெரியல உனக்கு. ஏய் என்ன என்னம்மா தொடப்ப மாதிரி இதை பெருக்கி நிற்கிற?
இருங்க, கீழ வச்சுக்கிறேன். இந்தாங்க. ஆ. கருவேப்பில வச்சு தவாவ கிளீன் பண்ணா, அப்படியே அந்த கருவேப்பில ஃப்ளேவர் இறங்கி தோசை ஊத்துனா கம கமன்னு இருக்கும்.
ஆஹா. கேட்டுக்க.
இதோட லாஸ்ட் ஃபுட்டில் இனிமேல் கிச்சன் விளாட்றத பார்த்தேன் அப்படியே ஒன்றை புதைச்சிருவோம். அது இன்னும் ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
வருவீங்கல்ல, இத கொஞ்சம் கிண்டி குடு, இத கொஞ்சம் வதக்கி குடுன்னு.
என்ன இந்த படம் பார்த்தியா? ஏதோ ஒரு காமெடி வருமே, தாதி இது அந்த காமெடி தானே.
என்ன வேணும்?
லைட்டர்
அது கூட என்கிட்ட தான் ஹெல்ப் கேட்குறீங்க.
ஹெல்ப் கேட்கல. அந்த சைடு எங்கம்மா இதோ இங்கே இருக்கா, தப்பிச்சுக்கிட்ட போ.
ஏங்க?
Chicken பேஸ் பண்ணி நிறைய கிரேவிஸ் பண்ணியிருப்போம் நம்ம, கரெக்டா?
ம். ஓகே.
ஒரு இன்க்ரீடியண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு சிக்கன் கிரேவி பண்ணால் எப்படி இருக்கும்?
இன்கிரீடியன்ட்ஸ் பேஸ் பண்ணி சிக்கன் கிரேவி பண்ணா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் வாங்க.
சத்திய சோதனை.
ஸோ இது வந்து ஒரு இன்க்ரீடியண்ட்டை பேஸ் பண்ணி இருக்க போகிற ஒரு சிக்கன் கிரேவின்னு சொன்னேன். என்ன இன்க்ரீடியண்ட்டை பேஸ் பண்ணி இருக்கோம் சொல்லு பார்ப்போம்.
Chicken. அதான் யோசிக்கிறேன்னு சொல்ல வந்தேன். பண்ணுங்க, நான் யோசிச்சு கூப்பிடுறேன் உங்கள. எண்ணெய் காஞ்சிருச்சு.
ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
ம்.
அதுக்கடுத்து சின் வெங்காயம்.
ம்.
என்ன
ஜென்சி ப்ரோ மாரி பண்ணிட்டீங்க இப்ப.
நாம ஏன் ஜென்சி மாதிரி இந்த எபிசோட ஹோஸ்ட் பண்ணக்கூடாது?
பண்ணலாம், தப்பு இல்ல. டாக்கிங்ஸ் பண்ணிட்டே குக்கிங்ஸ் பண்ணலாம் வாங்க.
தலையில ஏதோ கம்பி வச்ச மாதிரி நிக்கிறியம்மா, ஏமா அப்படி?
நீங்க தான் தலைய ஆட்டாதன்னு சொன்னீங்களே.
அப்படி எத்தனை வரைக்கும் படிச்சுக்கிற?
எஸ்எஸ்எல்சி.
சரிங்களா?
பாஸ்.
அதுக்கப்புறம் படிக்கலையோ?
காலேஜ் சேர்த்து விட்டாங்க, படிச்சேன்.
என்ன படிச்ச?
படிப்பு படிச்சேன். செஃப்.
சரி, உனக்கு பிடிச்ச பாட்டு என்னம்மா?
எனக்கு பிடிச்ச பாட்டு, காதல் கனவினில் காதல் கொண்டேன்.
ஓஹோ,
காணவில்லை அவன்.
பேச பார்த்து பாரு, ஹெட்செட்லாம் வெளில ஓடி வந்து விழுது, எப்படியே தெரிக்குது ஹெட்செட்டு.
செஃப், நான் அத பாடி அப்லோட் பண்ண போறேன். வியூஸ் ஏத்துற போது.
நான் ஆசைலாம் பட்டு கேட்கலாமா? இந்த குரல் பேச பார்த்து இப்படி இருக்கு, நீ பாடினா எப்படி இருக்குன்னு நினைச்சா நல்லா தான் இருக்கு.
ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாரு பாட சொல்லி தனியா. நான் பாடல. ஷோல கேட்டா பாடிருவேன்னு தெரியும். அதனால பாட வச்சுட்டாரு.
ம்.
இப்போ நல்லா வதங்கிட்டே இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், புரியுதா?
ம். ம். காஷ்மீரி காஷ்மீரின்னு ஏன் இத்தனை ஆட்டம் ஆட்டுறீங்க?
பொண்ணை பயமுத்துறதே வேலையா போச்சு.
கையில ஏதோ புதுசா இருக்கு.
அது
கையில ஏதோ புதுசா இருக்கே.
எது?
இன்ஸ்பயர்ட் பை சல்மான் கானா?
உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை,
இல்ல இந்த மாதிரி பிரேஸ்லெட் போட்டா மித்தவங்களுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு போட்டிருக்கீங்களா?
மித்தவங்களுக்கா? அதுனா மித்தவங்களுக்கு
ம். கேர்ள்ஸ்க்கு பிடிக்கும் இந்த மாதிரிலாம் போட்டா.
அப்படியா?
ம்.
இது வந்து துபாயில வாங்கினது. உண்மைக்கும் தான்.
இதெல்லாம் பாண்டி பஜார்லயே கிடைக்கும். எதுக்கு துபாய் வரைக்கும் போனீங்க?
இங்க பாரு, நீ டிஷர்ட் எடுக்கிற இடத்துல, நீ வந்து உனக்கு தேவையான விஷயங்கள் வாங்குற இடத்துல நான் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. துபாயில போய் பார்த்து வாங்கினது.
அதுல என்ன அந்த கல்லு?
வீடு இப்போ ஷிஃப்ட் பண்ணோம். அப்போ வந்து என் பையன் வந்து நல்லா இருக்கே டேடி கையில போட்டுக்கோங்கன்னா வர பார்த்து மறந்து போட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
வேணா நெக்ஸ்ட் எபிசோட் கைட்டுறேன்.
இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா?
நம்பினாலும் நம்பாட்டையோ.
எவ்வளோன்னு வாங்குனீங்க?
ஆ புரியல.
எவ்வளோன்னு வாங்குனீங்க?
இதுவா?
ம்.
இது வந்து ஆக்சுவலி அவன் என்ன தெரியுமா சொன்னா, இத்தாலியன் சில்வரம் கிளிட்டரிங்காகவே இருக்குமா.
ம். பாடியில போட்டா கருக்காதா?
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
பாடியில போட்டாலுமே கருக்காது, அதே மாதிரி நார்மலாகவே அது கருக்காதான்.
நீங்க தான் தூக்கி பரங்கியில போட்டிருக்கீங்க. கருக்குதா இல்லையான்னு எப்படி தெரியும்? கையிலே போட்டாதான் தெரியும்.
பரங்கினா பரணை.
ம்.
ஐயோ ஒன்னை வச்சுக்கிட்டு பரங்கி பரங்கிட்டு. இப்ப வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வதங்கிடுச்சு.
ம். ம். எஸ்.
இப்ப நம்ம தக்காளியை நிறைய சேர்க்கிறோம். ஏன் நிறைய சேர்க்கிறோம், என்ன மேட்ரு, இதெல்லாம் சொல்லவே மாட்டேன் நீனு.
சொல்லுங்க. டேங்கினஸ்க்காக.
நம்ம பண்ண போற சிக்கன் கிரேவியே
தக்காளி வச்சுதான்.
உனக்கு என்னம்மா இவ்வளவு எடுத்து கொடுத்தான். சரி, சிக்கன்
சிக்கன் தக்காளி குழம்பு உட்கார்ந்து பொழம்பு. எப்படி?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இந்த ரைமிங் எல்லாம் உனக்கு கேட்கல. நான் கேட்டது ரொம்ப சிம்பிள். தக்காளி சிக்கனை பேஸ் பண்ண ஒரு குழம்பு, அதுக்கு பேர் என்ன?
ம்.
ஸ்பூன் கொடு. அது கரண்டிமா?
இந்தா கரண்டியில பின்னாடி வழியா எடுத்து போடுங்க. எங்க பாட்டி அப்படிதான் போடுவாங்க ஸ்பூன் இல்லைன்னா.
சரி, ஆசைப்பட்டேன் பண்ணி தொலைகிறேன்.
இதை இப்படி பண்ணுவாங்க. பாட்டி இதை பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க ஐம் ஹாப்பின்னு.
இப்போ பார்த்தீங்களா, நல்லா மசிஞ்சு தொக்கு வருதா?
ம். செஃப் இப்ப சால்னா மட்டுமா இல்ல பரோட்டாவுமா?
இது பரோட்டா பண்ண போகிறதில்ல, ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை ஒன்று பண்ண போகிறோம்.
ம். ஓகே.
ஸோ இப்போ வந்து தக்காளியோட பியூரே இங்கே எடுத்து வச்சுருக்கேன்.
சரி.
தக்காளியை நம்ம அடித்து குக் பண்ணி வச்சுப்பாங்க இல்லையா, அது அவங்க யூஸ் பண்ணது ஃப்ரெஷ் தக்காளி அப்படியே யூஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அங்கே பியூரே எடுத்து வச்சுருக்கேன்.
அவங்களும் தக்காளி இப்ப அரைச்சி வச்சிருந்தாங்களா மிக்சியில?
எஸ், மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தாங்க தக்காளி. இதில் இருக்க பச்சை வாசனை போயிட்டு போட்ட எண்ணெய் குக்காகி வெளியில் வரணும். புரியுதா?
சூப்பர்.
என்ன சூப்பர்.
புரியுது.
இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ், முதல்ல சில்லி பவுடர்.
ம். மிளகாய் தூள்.
இந்த பாரு, டிரான்ஸ்லேஷன் நீ பண்ணாத, புரியுதா? நானே பார்த்துக்கிறத. கொஞ்சமாக மல்லித்தூள், ஆக்ஷனும் பண்ணணும்.
சரி.
ஒரு சிட்டிக்கு அளவுக்கு கரம் மசாலா அண்ட் கொஞ்சமாக குழம்புத்தூள், நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக குழம்புத்தூள்.
சரி.
Last but not the least chicken powder.
அது கொஞ்சம் நிறையா போட்டுடலாமா? சிக்கன்ஸ் இப்போ நம்ம அதில் இறக்குறோம். நீங்க கிளறப்பயே அதோட அந்த வாசனை அப்படி தெரியுது, எப்படி இருக்கும் ஃபுட்டுன்னு.
கருவேப்பிலை இப்போ கூட இதில் வந்து முழுக்க முழுக்க அவங்க சொன்ன ஃபார்முலா படி யூஸ் பண்ண.
இந்தா
நான் நார்மலாக என்ன பண்ணுவேன், எப்போதுமே சட்டி வச்ச உடனே கருவேப்பிலையை பச்சை மிளகா போட பார்த்து போட்டுருவோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லாம் வதங்கி வர பார்த்து லாஸ்ட்டாக ஒரு 2 கை கருவேப்பிலை போடுங்கன்னாங்க. 2 கொத்து சொல்லு, இன்னும் கொஞ்சம் எடு, பத்தாது, போடு
2 கொத்து வேணாம், செஃப்பை திட்டக்கூடாது, அசிங்கமா. இந்தாங்க,
போடு போடு.
வேணானாலும் கடைசியா போட வச்சாரு பாருங்க, அவரை தப்பா நினைக்காதீங்க யாரும்.
சரி, Chicken நல்லா குக்காகி வரணும்.
ம்.
வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அருமையான என்ன தோசை பேர் சொல்லு?
முட்டை தொக்கு தோசை.
முட்டை.
முட்டை முட்டை
ஆமா, உனக்கு சொல்லிக் கொடுக்குற இன்ட்ரெஸ்டே வர மாட்டேன்.
சரி சரி, கோவப்படக்கூடாது. முட்டை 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 தொக்கு தோசை, தக்காளி சால்னா வித் முட்டை தொக்கு தோசை, அருமையான காம்பினேஷன்.
சொல்லு, ஃபுல் நேம் சொல்லு. டிஷ்ஷு ரெண்டு டிஷ்ஷு சேர்த்து சொல்லு. Chicken தக்காளி சால்னா சொல்லு.
Chicken தக்காளி சால்னா,
அப்புறம்
Chicken தக்காளி சால்னா வித் முட்டை.
இவரை ஒழுங்கா பேசு. Chicken தக்காளி சால்னா அவ்வளவுதான். Chicken தக்காளி சால்னா அப்படிலாம் பேசக்கூடாது, புரியுதா?
Chicken தக்காளி, Chicken தக்காளி சால்னா வித் முட்டை கொத்து தோசை.
கொத்து தோசையா?
என்ன சொன்னீங்க, மறந்துடுச்சு. முட்டை முட்டை பொடி மாசா?
முட்டை தொக்கு தோசை.
வா சாரி, கொத்து முட்டை தொக்கு தோசை. இது ரெண்டுமே ஒரு அருமையான காம்பினேஷன். வாயில போட பார்த்து அப்படி சூப்பரா இருக்கும். நீங்க மறக்காம வீட்டுல ட்ரை பண்ணுங்க.
இப்போ நம்ம இந்த தோசைக்கு தேவையான Chicken தொக்கை எடுத்துக்கலாம். தோசையுமே நம்ம இதில் வச்சு பேஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். எத்தனை தோசை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த Chicken அண்ட் தொக்கு ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. மீதியே நம்ம சால்னா. இதுவே இந்த ரெஸ்டாரண்ட்டில் பண்ண பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மீட்டோட இருக்கிறது ஃபுல்லாக தோசைக்கும், இந்த எலும்போடு இருக்க சிக்கனை மட்டும் இதில் விட்டுறாங்க. அது குக் ஆகிறது கரெக்டாக இருக்குது. இது போதுமானதாக இருக்கும்.
ஆல்மோஸ்ட் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. லாஸ்ட் அந்த கொதிக்கிறதுக்கான தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு போதும்.
ஊத்துங்க. தண்ணி சால்னா தானே?
தக்காளிமா, அது தண்ணி இல்லைம்மா. தோசைக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் போதும்.
Okay. Very nice. Very very nice.
ஊர்ல இருக்க கணிசரப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்களா?
நீங்க என்ன Chicken வச்சு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? What is happening?
சிக்கனை போன்லெஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆப்ரேஷன் பண்ண.
நான் கிண்டட்டுமா சால்னாவ?
கிண்டு, அதுவாது பண்ணு, பண்ணும், பண்ணி தொலையும்.
கொஞ்சம் கன்சிஸ்டன்சி சரியில்லை. வாட்டர் ஊற்றுவான்னு பாருங்க.
இந்த கன்சிஸ்டன்சி சரியில்லை. இன்னும் கொஞ்சம் இது பெட்டராக இருந்துக்கலாம். இந்த கமெண்ட்ஸ்லாம் உன் வாயிலேருந்து வரவே கூடாது, புரியுதா?
ஓகே.
இந்த ஓகேவே இனிமேல் வரக்கூடாது. ரொம்ப சவுண்டாக இருக்குது இந்த ஓகே, அதனால எனக்கு ஓகே இல்லை இந்த ஓகே.
சரி. என் அடுப்புக்கா?
அதை பத்திரமா பார்த்துக்கிறேன், புரியுதா?
சரி.
தொக்கு சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
ம்.
ஓகே,
Okay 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 okay. இப்போ கொஞ்சம் தக்காளி ஊறுகாய் அதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம தொக்கு ரெடி ஆகிடுச்சு.
ம். ஓகே.
போயிட்டு ஒரு பவுல் டோர் இருக்குல்ல, பவுல் தப்பிச்சுக்கிட்டமா நீனு.
இருக்கு இருக்கு. அதிலே பண்ணலாம். ம்.
இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி கூட
கமான், முட்டை உடைக்க போகிறோம்.
இதை போய் வாஷ் பண்ணிட்டோம் போ.
சரியானவராக இருக்கார்.
முட்டையை உடைக்க சொன்னால் என்ன பண்ணுகிற நீ?
வாஷிங்ஸ் பண்ணிட்டு வரேன் இருங்க. Chef may come in.
Come come. Tie,
இந்தா மேஜிக். விஜய் பார்த்துருக்கீங்களா? இப்படி தான் பண்ணுவார்.
நீ என்ன வேணா பண்ணு, இந்த மேஜிக் மட்டும் பண்ணாத, புரியுதா?
ம்.
நல்ல ஒரு அருமையான தோசையை போட போகிறோம், புரியுதா?
ஓகே.
முட்டையை உடைக்க சொன்னேன், உடைச்சியா இல்லையா?
ம். கொடுங்க கொடுங்க கொடுங்க. உங்கள் நெத்தியில் அடிச்சு உடைக்கவா? எந்த குட்டி நெத்தி. செஃப், இதை பார்க்க மோமோஸ் சட்னி மாதிரி இருக்கு.
அழகா பண்றீங்க.
இது வந்து ஒரு கல் தோசை மாதிரி. இப்போ இது கூட தான் அந்த கிரேவி போட பார்த்து நல்லாயிருக்கும். ஒரு இட்லி இல்லாமல் தோசை இல்லாமல் மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஓ.
பேப்பர் மாதிரி இருந்ததுன்னா அப்படியே சல்லுன்னு போயிடும். ஸோ இப்படி வச்சுட்டு இது கூட அந்த தொக்கை வச்சு சாப்பிட்டா தான் பயங்கரமாக இருக்கும்.
ரெடி. ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
இது மொத்தமாக இருக்குல்லையா தோசை குக் ஆகணும்ல, அப்போ இந்த மாதிரி ஒரு
அங்கங்க ஓட்டை போடணும் தோசையில.
ஆஹா.
ஹோலை போட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயே போடணும். அப்போ தான் எண்டு வரைக்கும் வேகும்.
ம். புரியுது. போடுங்க, போடுங்க. அப்படி போடுங்க. ஆ. ஆ chef without oil.
இப்போ நம்ம ஒரு டைப் போட்டிருக்கோம்.
ம்.
ஓகே, இப்போ இன்னொரு டைப் ஒன்று போட போகிறோம்.
டைப் 2. எனக்கு மெலிசா வேணும் செஃப்.
இருமா,
சரி, இருங்க. கஸ்டமைஸ் பண்றீங்களா?
இதெல்லாம் என்னோட இன்ஸ்பிரேஷன்.
ம்.
அவர் கொடுத்தது ஒன்று, அதுக்கப்புறம் நாம் அப்படியே பார்த்துட்டு இது நல்லா இருக்குமே, இப்படி பண்ணிக்கலாமே அப்படிலாம் சொல்லி சில பல விஷயங்கள்.
ஓகே. ம். பார்த்துக்கோங்க. ம். ம். 5 மினிட் கிராஃப்ட்ஸ்ல கூட இத போடலாம் நம்ம கட் கட் பண்ணி. நல்லா பண்ணியிருக்காங்க செஃப்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு இவ்வளவு.
செஃப் இத பார்க்குறப்ப வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் பொண்ண கூட்டு போய் என்ன ஃபேஷியல் வேணும்னு கேட்டு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
அதே
அழகா இருக்கு. Very nice. வீட்ல உங்க கிட்ஸுக்கு இந்த மாதிரி சமைச்சு குடுங்க. சூப்பரா சாப்பிடுவாங்க. தோசைய பார்த்து பார்த்து. பார்த்து திருப்புங்க செஃப்.
உடையணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள இருக்க அந்த உயிருக்கு ஏதாவது ஆயிரப்போகுது. ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கோங்க.
ஏன் ஆண்டவன்லாம் பார்த்துக்கணும். ஸோ இது வந்து இன்னொரு type.
Okay.
Last but not the least.
ஆனா எனக்கு அது எப்படி இருக்கணும்னா, இப்படி எடுத்து பார்த்தா பின்னாடி இருக்கிறது தெரியணும்.
அடப்போமா,
அந்த அளவுக்கு பிளைன்ஸா இருக்கும்.
கண்ணாடி முன்னாடி போய் நில்லு தெரியும்.
இன்னும் மெலிசா வேணும். நடுவுல கொஞ்சம் மெலிஸ் பண்ணுங்க. கட்டியா இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம். Very nice, very good.
இது வந்து ஹோட்டல்லாம் போடலைங்க. இங்கே வந்து ஒரு கிராக் பாட்டு இருக்குது, அது கேட்டு இது போட்டேன்.
எண்ணெய் ஊத்தாதீங்க. I mean dieted, I told யூல. லேடிஸ் வாய்ஸே வரமாட்டேங்குது செஃப்.
லேடிஸ் தானமா வரணும், நீ ஏமா அதுக்கெல்லாம் ட்ரை பண்ற? ஸோ இது வந்து இன்னொரு டைப்.
இது ஏன் பாதி இல்லைன்னு இப்படி வெட்டிட்டீங்களா என்ன கதை?
யோசிச்சு நீ தான், உனக்கு தான் நிறைய அறிவு.
ஏன்னா அவர் மடக்கி தரேன், ரோல்ஸ் பண்றேன்றாரு.
இல்லை இல்லை, இது சிக்கனுடைய எக்கு சேர்த்துருக்குது ரா, அது குக் ஆகணும்.
ம். ஓகே.
அப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணிட்டு இன்னொரு வாட்டி குக் பண்ணணும். ஓகேவா?
புரியுது புரியுது. Like sandwich. திருப்ப போறாரு செஃப். வாங்க ஃபோக்கஸ்க்கு வாங்க எல்லாரும்.
இந்த பச்சை முட்டை குக் ஆகிற அளவுக்கு இதை நம்ம ஸ்லோவாக குக் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம ரா Chicken எல்லாமே போட்டோம் இல்லையா, ரெண்டு சைடும் டோஸ்ட் பண்ணி குக் பண்ணியாச்சு.
ம்.
இது இன்னொரு டைப். அவங்க ஃபஸ்ட்டு போட்டது மட்டும் தான் ட்ரெடிஷ்னலாக அவங்க தர்றது. இது எல்லாமே நாம் ஒரு இம்ப்ரவைசேஷன், ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு எப்படி எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம்.
ஓகே.